சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அமைச்சர் பதவியை தொடர்ந்து எம்எல்ஏ பதவியும் தற்பொழுது செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்ய போகிறார். இன்று நடைபெற்ற உச்சநீதிமன்ற வழக்கில் செந்தில் பாலாஜி அவர்களது வழக்கறிஞரிடம் அமலாக்கத்துறை வழக்கறிஞர் கொடுத்த மிக முக்கியமான ஆவணங்களின் அடிப்படையில் நீதிபதி பதினைந்து ஆண்டுகள் இந்த வழக்கு நடைபெறலாம் என்பதையும், அதுவரை செந்தில் பாலாஜி எந்த ஒரு அரசு பொறுப்பையும் ஏற்கக்கூடாது என்று அமலாக்கத்துறை வலியுறுத்தியுள்ளது. நீதிபதியும் இதற்கு அனுமதி கொடுத்துள்ளார். இதனால் செந்தில் பாலாஜி அவர்கள் பதினைந்து ஆண்டுகள் வரை எந்த ஒரு அரசு பொறுப்புகளிலும் ஏற்கக்கூடாது. இதனால் தற்பொழுது அமைச்சர் பதவியை தொடர்ந்து அவரது எம்எல்ஏ பதவியும் ராஜினாமா செய்யப்படுவார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. செந்தில் பாலாஜியை தியாகி போல் கொண்டாடி அவருக்கு வெளியே வந்த இரண்டே நாட்களில் அமைச்சர் பதவியை கொடுத்து செந்தில் பாலாஜியின் கதையே ஒட்டுமொத்தமாக முடித்துவிட்டார் ஸ்டாலின் என்றே கூறலாம். செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த வழக்கு அதிமுகவின் அமைச்சராக இருந்த பொழுது வேலை வாங்கி தருவதாக மோசடி செய்த வழக்குத்தான் தற்பொழுது நீதிமன்றம் கூறியிருக்கிறது. மேலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இரண்டாவது வழக்கையும் பதிவு செய்திருக்கிறது. அதுதான் தமிழக தலைமை மதுபான ஆலை கொள்முதல் செய்த ஊழல் வழக்கில் டாஸ்மாக் முறைகேடு சுமார் முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி என்று அமலாக்கத்துறை அதிகாரிகள் வழக்கு பதிவு செய்து விசாரணையும் நடத்தப்பட உள்ளது. முதலாவது வழக்கிலேயே அமலாக்கத்துறை அதிகாரிகள் செந்தில் பாலாஜியின் அமைச்சர் பதவியையும் எம்எல்ஏ பதவியையும் பறிக்க வைத்து விட்டார்கள். அடுத்து இரண்டாவது வழக்கில் நிச்சயமாக செந்தில் பாலாஜியின் ஒட்டுமொத்த சொத்துக்களிலும் அரசியலில் இனி கால் ஊன்ற முடியாத அளவிற்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள் செய்ய போகிறார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பதினைந்து ஆண்டுகள் என்பது எப்படியும் ஏறத்தாழ மூன்று தேர்தல்களில் செந்தில் பாலாஜி அவர்களால் போட்டியிட முடியாது. இந்த நிலையில்தான் செந்தில் பாலாஜி அவர்கள் தலையில் விழுந்த மிகப்பெரிய ஒரு இடியாக பார்க்கப்படுகிறது. நீதிபதி கூறியது சரிதானா? இது பதினைந்து ஆண்டுகள் சிறை தண்டனை போல்தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அரசியல்வாதிகளுக்கு பதவி இல்லை என்றால் அவர்கள் வெத்து வெட்டுதான், அவர்களுக்கு எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது. இதனால் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு பதினைந்து ஆண்டுகள் அரசு பதவி வழங்கக்கூடாது என்று நீதிபதி சொன்னது சரியா தவறா என்பதையும், அதிகபட்ச தண்டனை செந்தில் பாலாஜிக்கு வழங்க வேண்டும் என்றால் என்ன தண்டனை வழங்கலாம் என்பதையும் கூறுங்கள்.